அதுக்கான நல்ல சூழ்நிலை இப்ப இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா அதை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குங்க. வேண்டாம், அதனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் நடக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு. வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் நலமா இருக்கேன். உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 6ஆம் தேதி. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், என்னென்ன நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இன்னைக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு 6/3/2022 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ்ல பிலவ வருடம் மாசி 22ஆம் நாளுங்க. இன்னைக்கு ஒரு வளர்புரை சதுர்த்திங்க. விநாயகர் பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. யாராக இருந்தாலுமே இன்னைக்கு நீங்க விநாயகர் வழிபாடு செய்யறது மூலமா உங்களுடைய காரிய தடைகளை நீக்கிக்க முடியுங்க. இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு 2 சுப முகூர்த்தம் இருக்குங்க. வாஸ்து நாள். இன்னைக்கு உங்களுக்கு புதுமனை புகுவிழா செய்யறதுக்கு அல்லது வீடு கட்டுறதுக்கான நல்ல ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். நமது ராசி பலன்கள் நிகழ்ச்சிக்கு போலாம் வாங்க. முதலில் கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது இன்றைய தினம் நமது ராசிக்கு களத்திர ஸ்தானாதிபதியான ஏழுக்குடைய செவ்வாய் இன்றைய தினம் 4ஆம் இடத்தில் களத்திர காரகனாகிய சுக்கிரனுடன் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. மேலும் செவ்வாய் உச்சமடைந்துள்ளது. இது சிறந்த கிரக அமைப்பாகும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரன் 7ஆம் இடத்தில் உள்ளதன் காரணமாகவும் இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக மிகச்சிறப்பான ஒரு இனிமையான வாழ்க்கையை கிடைக்கப்பெறும் அற்புதமான தினமாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது குடும்பத்திலே ஆகட்டும் உங்களது அலுவலகத்திலே ஆகட்டும் அனைவரையுமே இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள். தவறுகளை பெரிதுபடுத்த வேண்டாம். அதனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் நடக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அமையப்பெறுவீங்க. தொழில் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளலாங்க. எல்லா விதமான முயற்சிகளும் நீங்க பிளான் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு அனைத்துமே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமையப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது தொழிலில் மிகச்சிறந்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க காண முடியுங்க. அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் சந்தன வண்ணத்தை இன்னைக்கு நீங்க பயன்படுத்தலாங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 4. இன்றைய தினம் உங்களது தொழில் மட்டுமில்லாத உத்தியோகத்துல அலுவலகங்களுக்கு பணிபுரியவங்களுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்துல நல்ல ஒரு வெளிவட்டார நட்பு ரீதியான பழக்க வழக்கங்கள் அதிகரிக்குங்க. புதிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைப்பாங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் அலுவலகத்தில் உங்களது மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நடைபெறும். நல்ல முன்னேற்றம்காக நீங்க ஊர் சுத்த வேண்டியிருக்கலாம், பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம், அல்லது ஊரை மாற்றக்கூடிய எண்ணங்கள், உங்களது இடத்தை இருப்பிடத்தை அலுவலகத்தை மாற்றக்கூடிய சில எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படலாம். அனைத்துமே இன்னைக்கு உங்களது சிறப்பாக செயல்படுறதுனால உங்களுக்கு உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க காண முடியுங்க. உங்களுக்கு அதனால மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்கும். மேலும் உங்களது அலுவலக பணிகள் நீங்க வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. நீங்க என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களோ அதை இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு நீங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்றைய தினம் அமையப்பெறுவீங்க.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாம போக வேண்டிய சூழ்நிலை சில இருக்கலாம். அதுக்காக உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்கள் மீது கோபப்படுவார். இன்றைய தினம் நீங்கள் அவரை சமாதானப்படுத்த முயற்சிகளில் ஈடுபடுங்கள். எந்த விதமான கடுஞ்சொற்களையும் கூறிவிட வேண்டாம். அனுசரித்து செல்லுங்கள். அனுசரித்து சென்றால் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினம் மிக மிக சந்தோஷமான ஒரு தினமாக அமைப்பெறுங்க. இன்னைக்கு அசையா சொத்துக்கள் வாங்குறது அல்லது புதிதாக வீடு கட்டுறது போன்றவற்றை நீங்க செய்யலாங்க. அதுக்கான நல்ல சூழ்நிலை இப்ப இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா அதை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குங்க. ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்கள் கூட வாங்குறதுக்கான சிறந்த சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்துள்ளதுனால உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய சிறந்த தினமாவே அமையுங்க. இன்றைய தினம் நீங்க என்ன முக்கியமா செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவையில்லாத டென்ஷன் வேண்டாங்க. தேவையில்லாத டென்ஷன் தான் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில நல்ல சுவாராம்சத்தை வடிய செய்து அதை ஃபில்டர் பண்ணிருங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் முக்கியமா தன்னம்பிக்கையோடு இருங்க. தேவையில்லாத டென்ஷனை நீங்க ஏற்படுத்திக்க வேண்டாம். இன்னைக்கு உங்களுக்கு பூங்கால நீங்க சாயந்தர நேரத்துல நடந்து போகும்போது உங்களுக்கு கடந்த காலத்துல உங்களோட கருத்து வேறுபாடு கொண்டிருந்த ஒருத்தரை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலை, பண தட்டுப்பாடு இல்லாத சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டுங்க. இன்னைக்கு பண புதிதாக உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு நிதி சிக்கல் தீருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை கூட தீர்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. அதுக்கான நல்ல ஆலோசனைகளை கூட இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த ஆலோசனைகளை நீங்க கன்சிடர் பண்ணி நல்லபடியா நீங்க பயன்படுத்தினீங்கன்னா உங்களது பணத்தை தேவை தட்டுப்பாட்டை நீங்க தீர்க்க முடியும். மேலும் இன்றைய தினம் நிதி நிலைமையை மேம்படுத்த முடியும், சேமிப்பையும் அதிகப்படுத்த முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் குறித்த முயற்சிகள் தாராளமாக செய்யலாங்க. அது உங்களுக்கு சிறந்த நன்மைகளை தரும். நீங்க திருமண வயதில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் நடக்கும், அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது நீங்க திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. மொத்தத்துல இப்போ உங்களுக்கு உங்க குடும்பத்துல திருமணம் நடத்தக்கூடிய சுபகாரியம் நடத்தக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. அதனால உங்களுக்கு மட்டுமல்லாம உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே இன்றைய தினம் ஒரு களிப்பான சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியை அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த மன நிம்மதி இதன் மூலமாக ஏற்படுங்க. இந்த தினம் உங்களது இல்வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாகவே அமையுங்க. இன்னைக்கு உங்க கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. ஆனாலும் மூன்றாம் நபர் தலையீட்டை இன்னைக்கு நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். மூன்றாம் நபர் சொல்றதை கேட்டுட்டு நீங்க எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாங்க. அதனால சில பிரச்சனைகள் வரலாம். ஆனா நீங்க அனுசரிச்சு போறது மூலமா உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பான அமையுங்க. நல்ல ஒரு சந்தோஷமான இனிமையான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. எனவே பக்குவமா பேசுங்க. சிறப்பா ஒரு நல்ல வெற்றிகளை பெற முடியும். பேசுறது உங்களுக்கு இன்றைய திறமை அதிகரித்து காணப்படுதுங்க. பக்குவம் உங்களது பேச்சில் கண்டிப்பாக வெளிப்படுங்க. அதனால பேசியே இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய காரியங்களை சாதிக்க முடியுங்க. நீங்க நினைச்சதை நினைச்சபடி சாதிக்க உங்களது பேச்சு திறமை உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அதனால உங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க அமையப்பெறுவீங்க. நமது துலாம் ராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க.
இதன் மூலமா நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிலுவையில் இருக்கிற பண வரவுகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வசூலாகுங்க. நீங்க கொஞ்சம் ப்ரெஷர் போட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு வர வேண்டிய வாரா கடன்கள் வசூலாகும். இதனால் உங்களது நிதி நிலைமையை மேம்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது செலவுகளை, நிதி சிக்கல்களை தீர்த்து கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக உங்களுக்கு புதிய பண வரவுகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு சேமிப்புகளும் உயரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு, உங்களுக்கு புதிய முயற்சிகள் கிடைக்குங்க. நீங்க எந்த விதமான காரியங்கள் வேணாலும் இன்னைக்கு செய்யலாம். அதுக்கு தேவையான உதவிகளும் ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு உங்களது அண்டை வீட்டாரிடமோ அல்லது உங்களது உறவினர்களிடமோ உங்களது சுற்றத்தார்களிடமோ உங்களது நெருங்கிய நண்பர்களிடமோ உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதனால முயற்சிகளை இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். புதிய முயற்சிகள் நன்மை தரும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலமா நல்ல லாபங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. இன்னைக்கு ஒற்றுமையா அமர்ந்து உங்களது வாழ்க்கை துணையுடன் பேசுவதன் மூலமாக கணவன் மனைவி இடையே இருக்கிற ஒற்றுமையை, அந்யோன்யத்தை அதிகரிக்க முடியும். மூன்றாம் நபர் தலையீட்டை இன்றைய தினம் உங்களது கணவன் மனைவி இல்வாழ்க்கையில் நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். எனவே எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி கண்டிப்பா முயற்சி போட்டு எஃபர்ட் போடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செஞ்சு முடிச்சு சக்சஸ்ஃபுல் ஆகுவீங்க. இன்னைக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான நாள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பிடிக்கலைனாலும் ஏன் பிடிக்கல அப்படின்ற விஷயங்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது நமது வீடியோ குவாலிட்டியை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியா இருக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.